Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல பூர்ணிமாவை தரமா வச்சு செய்யறாரு கமல் சார் அப்படின்னு யாரும் நினைச்சிடாதீங்கப்பா. போன வாரமும் நம்ம இப்படிதான் ஏமாந்து போனோம். பாரு, காஜி நிக்சனை வச்சு காலி பண்ண போறாரு, அர்ச்சனாவை எவ்வளவு கேவலமா பேசிருக்கான், இவனுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப போறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தபோது என்ன நடந்துச்சு? ஒன்னும் நடக்கல. என்ன நிக்சா, வயித்துல குத்த போறியா, நெஞ்சில குத்த போறியா, இல்லைன்னா என் கண்ணுல குத்த போறியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டைலாக் மட்டும் விட்டுட்டு நிக்சனுக்கு எதிராக யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்க எல்லாரையுமே கழுவி ஊத்துனாரு கமல். அதே மாதிரி தான் இந்த promo வை பொறுத்தளவுல பூர்ணிமாவை கழுவி ஊத்துறாரு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நடந்து முடிஞ்ச டான்ஸ் மாரத்தான் டாஸ்க்ல ரவீனா வந்து மணிக்கு அதிகப்படியான Bigg Boss கரன்சி கொடுத்திருப்பா. மணியை ஜெயிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூர்ணிமா, மாயா, நிக்சன், விக்ரம், விஜய்வர்மா இந்த 5 பேருமே சேர்ந்து அவங்களோட எல்லா பணத்தையும் மொத்தமா விஜய்வர்மாவுக்கு கொடுத்துருவோம், விஜய்வர்மா தான் இந்த டாஸ்க்ல வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான சதி திட்டத்தை போட்டு இவங்க பணத்தை எல்லாமே ஒன்னா சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல லே உங்களுக்காக செலவு பண்ணி ஒரு டாஸ்க்லாம் வச்சா நீங்க என்னடா இப்படி கேவலமா விளையாண்டுட்டு இருக்கீங்க, உங்களோட குரூப்பிசம், உங்களோட ஃபேவரட்டிசம் இதெல்லாம் எதுக்காகடா ஷோக்குள்ள கொண்டு வரீங்க, பாக்குறதுக்கே கேவலமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சாணியை கரிச்சு எல்லாரும் மூஞ்சிலும் ஊத்திருப்பாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் பணத்தெல்லாம் திரும்ப வாங்கிட்டு ஓவரால் பெர்ஃபார்மன்ஸுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல ரவீனா வந்து மணிக்கு தான் மொத்தமா 4000 ரூபாய் கொடுத்திருப்பா. அதுக்கப்புறமா மாயா, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம ஒன்னா சேர்ந்து தான் இந்த தப்ப பண்ணோம், வீக்கெண்ட்ல பிரச்சனை வரும், அந்த நேரம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பேசியிருப்பாங்க. இதை வச்சுதான் இன்னைக்கான promo வை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மணியை நிப்பாட்டி வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அந்த இடத்துல போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. பூர்ணிமாவுக்கு மட்டும் வாய்ப்பு மறுக்கப்படுது. பூர்ணிமா வந்து கையை தூக்கிட்டு நிக்காங்க. அந்த இடத்துல கமல் வந்து என்ன பூர்ணிமா கையை தூக்கிட்டு நிக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து சார் என்ன மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல அது விபத்துனால நடந்ததெல்லாம் கிடையாது, நானா தான் சொல்ல விடல உங்களை, நீங்க எதையாவது சொல்லுவீங்க, நீங்க சொல்றதெல்லாம் நான் நம்பிட்டு போகணுமா, எப்பா ஒரு பூ இருந்தா கொண்டு வாங்கப்பா, இந்த பூர்ணிமா என்ன சொல்றா அப்படிங்கறத பாத்துட்டு தான் இந்த பூ யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத முடிவு பண்ணோம். பூர்ணிமாவை பொறுத்தளவுல மக்களுக்கு எல்லாம் பூ கொடுக்க முடியாது, பூ கொடுக்கணும் அப்படின்னா 3 கோடி மக்களுக்கும் பூ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வக்கனே நியாயஸ்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. எப்பா இந்த சீசன் ஃபுல்லாவே மக்களுக்கு தானப்பா பூ வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது பிரதீப்போட வெளியேற்றமா இருக்கட்டும். போன வாரம்லாம் நிக்சன் வந்து கடைசி இடத்துல இருந்தான், கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல இருந்தான். அவனெல்லாம் போன வாரமே வெளியே அனுப்பியிருக்கலாம். மழையையும் புயலையும் காரணமா சொன்னீங்க, ஆனா அதே வாரத்துல சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில டைட்டில் வின்னரை அனௌன்ஸ்மெண்ட் பண்றீங்க. இதுல இருந்தே நீங்க மக்களுக்கு எப்படி பூ வைக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ரொம்பவே நல்லவர் மாதிரி நடிக்காதீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும் போல இருந்துச்சு. அதுக்கப்புறமா கமலை பொறுத்தளவுல உங்களோட திட்டம் ஏதாவது பொய்ய சொல்லி சமாளிக்கணும் அப்படிங்கிறது தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே பூர்ணிமா வந்து சமாளிக்கிறதுனா எப்படி வேணாலும் சமாளிக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே கமல் வந்து அதை தானே இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்கானுங்க. இது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, promo ல பூர்ணிமாவை கழுவி ஊத்துற மாதிரி காட்டுவாங்க. ஆனா எபிசோட பொறுத்தளவுல ரவீனாவுக்கு இன்னைக்கு தரமான செருப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ விளையாடுற அப்படின்னா நீ விளையாட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லாவே ரவீனாவை ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்காரு கமல். ஆனா அதெல்லாம் காட்டாம என்னமோ பூர்ணிமாவை இவர் வச்சு செய்யற மாதிரி எல்லாம் promo இறக்கிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஏமாறுறதுக்கு மக்கள் ஒன்னும் முட்டாள் இல்ல கமல் சார். வாரம் வாரம் நீங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை வச்சே கெஸ் பண்ணிடலாம். எப்படினாலும் மாயா கூட சேர்ந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கிற எவனுக்கு எதிராகவும் கமல் பேச மாட்டாரு. அவங்களுக்கு எதிராக எவனாவது செயல்பட்டு இருந்தா அப்படின்னா அவங்க எல்லாரையுமே வச்சு செய்வாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த வகையில போன வாரம் மாயா கூட்டணியோட பிளான முறியடிச்ச ரவீனாவை தான் இந்த வாரம் ரோஸ்ட் பண்ண போறாரு. என்னதான் இருந்தாலும் ரவீனாவை ரோஸ்ட் பண்றதுமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆமாங்க, அவளை பொறுத்தளவுல ஒரு பொய் மூட்டை அப்படின்னு சொல்லலாம். அது பிரதீப்போட வெளியேற்றத்துல எவ்வளவு கேவலமான பொய்கள் சொல்றா அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல ஒரு மிகப்பெரிய விஷ அண்டா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு விஷத்தை தூவுறதுல ரவீனாவை மிஞ்சவே முடியாது. ஆமாங்க, ஒரு குரூப்ல இருந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குரூப்ல என்னெல்லாம் பேசுறாங்களோ அத எதிரணியில உள்ளவங்க கிட்ட போய் போட்டு கொடுப்பாங்க. இப்படி பச்சோந்தி வேலைகளை தான் ரவீனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிக்சன் எவ்வளவு காஜி பிடிச்சு அலையிறானோ அதே மாதிரி தான் மணி பின்னாடி ரவீனா அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ரவீனாவை இது நாள் வரையா Nomination லிஸ்ட்ல கூட கொண்டு வராம காப்பாத்திக்கிட்டு இருந்தானுங்க. இந்த எபிசோட்லயாவது கண்ணு தெரிஞ்சு ரவீனாவை கிழிச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது சந்தோஷம் தான். அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல கூல் சுரேஷ் Bigg Boss வீட்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. நாளைக்கு Eviction இருக்குமா, நிக்சன் வெளியேறுவானா, இல்லனா மறுபடியும் இந்த பொறுக்கியை காப்பாத்தி Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சு நம்ம எல்லாரையுமே காண்டாக்க போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தாங்க பாக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பொறுக்கி திருந்தவே மாட்டான். அக்கா அக்கான்னு சொல்லிட்டு பூர்ணிமாவை கெட்டி பிடிச்சி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் இப்போ வேற மாதிரி பாட்டெல்லாம் போட்டு ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லே இவ்வளவு காஞ்சி போய் அலையிறியாடா, என்னடா விட்டா வேற என்னமோ பண்ணிருவ போலையடா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா கிட்ட கண்ட்ரோல மீறி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பொறுக்கித்தனம் பண்ற போட்டியாளரை இதுவரை எந்த சீசன்லயுமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவு கேவலமான நிக்சனுக்கு சொம்பு தூக்கிட்டு வெளியும் நிறைய பேர் சுத்துறாங்க. இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற கமலுமே அவனுக்கு ஆதரவா தான் இதுவரையா செயல்பட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட்லயாவது ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பூர்ணிமா வச்சு செய்வாரா இல்லைன்னா ரவீனா வச்சு செய்வாரா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.